புரட்சி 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 என்று பீற்றிக் கொள்கிறார்கள் இன்றைய சூழல் அரசியல்வாதிகள். என்ன புரட்சியை செய்து விட்டார்கள்? என் தாத்தா பாரதியாரை விடவா புரட்சி செய்தார்கள் இவர்கள்? எத்தனையோ புரட்சியாளர்களை பார்க்கலாம், ஆனால் பாரதியார் போன்ற புரட்சியாளரை இந்த நாடு இதுவரை பார்த்ததில்லை. இன்றைய புரட்சியாளர் யார் என்று பார்ப்போம். சுயநலம், தன் குடும்பம், தன் வளர்ச்சி, அதற்காக தன் இனம் ஜாதியை பின்பக்கம் வைத்துக்கொண்டு ஆதாயம் தேடுபவர்தான் இன்றைய புரட்சியாளர்கள். நம்ம தாத்தா பாரதியார் ஏன் புரட்சி பாரதின்னு சொல்கிறோம்? அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணுங்க. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே புரட்சி பாரதின்னு பேர் எடுத்தவர். அப்படி என்ன புரட்சியை பண்ணிட்டார் நம்ம தாத்தா பாரதியார்? வாங்க பார்க்கலாம். அதாவதுங்க, இன்னைக்கு ஜாதியை பற்றி புரட்சி புரட்சின்னு பேசுகிறோமே, ஆனால் அந்த ஜாதியில் பிறந்தவர் அந்த ஜாதிக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் புரட்சி பேசுவார். ஆனால் நம்ம தாத்தா பாரதியாரை பாருங்கள், இன்றைக்கும் பார்ப்பனியம் எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஐயர்னாலே எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதை அப்படியே இழுத்துக்கிட்டு போகிறாங்க கஷ்டப்பட்டு. ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தாத்தா பாரதியார் பிறந்தது பார்த்திங்கன்னா ஐயர். அந்த ஐயரில் பிறந்து அந்த ஐயர் ஜாதி பற்றியே எதிர்த்தவர். என்ன எதிர்த்தார்? ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லுதல் பாவம் அப்படின்னு பாட்டு பாடினார். அப்படி பாடின பாரதியை விட்டுருப்பாங்களா அவங்க? எவ்வளோ எதிர்த்துருப்பாங்க? கம்பை எடுத்துட்டு அடிக்க வந்திருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியார் ஃபோட்டோ எதுலனாலும் ஒரு கம்பை கிட்ட வச்சுருப்பார். எவன் ஜாதியை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறானோ ஏ ஏற்றி இறக்கி அவனெல்லாம் அந்த கம்பை வச்சே அடிச்சிருக்காரு அன்னைக்கே. அந்த மாதிரி ஆள் இன்னைக்கு இல்லை. அதனால தான் இன்றைக்கி புரட்சிங்கிற வார்த்தையை ஏமாற்று வார்த்தையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இன்னைக்கு மொழி அரசியல், அந்த மொழி படிக்காத, அந்த மொழியை அழிச்சிரு, போர்டை விட்டு அழிச்சிட்டா அந்த மொழி அழிஞ்சிருமா? ஆனால் பாருங்கள், நூறாண்டுக்கு முன்னாடியே தமிழை காதலிச்ச பாரதியார், தமிழ் இந்தியாவுக்காக சுதந்திரத்துக்கு போராடின பாரதியார் எட்டு மொழியை படித்து வச்சுருந்துருக்காரு. எட்டு மொழி அவருக்கு தெரிஞ்ச மொழி, எழுதவும் தெரியும் படிக்கவும் தெரியும். ஒரு இடத்துல கூட அவர் எந்த மொழியையும் குறைச்சி பேசினதில்லை, புகழ்ந்து தான் பேசியிருப்பார். சுந்தர தெலுங்கும்பார், பல மொழிகளை, மலையாளத்தை அவ்வளோ புகழ்வார். ஆனால் அவர் காதலிச்சது என்னவோ தமிழை தான். யாம் அறிஞ்ச மொழிகள்லேயே ரொம்ப சிறந்த மொழி தமிழுன்னு சொல்லியிருக்கிறாரு பாரதியார் தாத்தா. அந்த அளவுக்கு மொழி மீது பற்று கொண்டவர். ஆனால் இன்றைக்கி மொழி அரசியலை கையில் வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பாரதியார் தாத்தா சொல்லியிருக்காரு, யாம் அறிஞ்ச மொழிகள்லே சிறந்த மொழி தமிழ் மொழி தான் அப்படின்னு. அப்போ தமிழுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் நம்ம தாத்தா கொடுத்துருக்காரு. அதுக்காக மற்ற மொழியை எதுக்கலை, எல்லா மொழியும் படிங்கன்னு இருக்காரு. அவரே படித்து எழுத படிக்க தெரிஞ்சவர், எல்லா மொழியும் படிப்பார், எழுதுவார். அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு அவங்க சுதந்திரத்துக்கும் அன்னைக்கே புரட்சி செஞ்சு குரல் கொடுத்தவர் நம்ம பாரதி தாத்தா. பெண் குழந்தைகளை வெளியே வந்து ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒற்றுமை, பயமின்மை, ஒழுக்கம், அனை எல்லா விஷயத்தையும் பாட்டு பாடி புரட்சியை ஏற்படுத்தியிருக்காருங்க. அதே மாதிரி பெண் விடுதலையை பற்றி நூறாண்டுக்கு முன்னே போராடி புரட்சி செய்தவர் நம்ம தாத்தா பாரதியார். பெண் விடுதலை அப்படின்னு ஒன்று, அப்படி என்னங்க பெண்ணுக்கு விடுதலை இல்லைன்னு நம்ம கேட்க தோணும். நல்லா அவங்களுக்கு பிடிச்சதை படிக்க வையுங்க, அதுதான் புரட்சி. ஏன்னா அன்னைக்கு சூழ்நிலைக்கு பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, தலை நிமிர்ந்து யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. அப்படி இருந்த நிலையில் பெண்களை வெளியே வாங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதை விளையாட வையுங்க, எந்த விதத்திலும் அவளை கட்டுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம்தான் பெண் விடுதலையை பற்றியே மற்ற ஊடகங்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறம் தான் பல புரட்சியாளர்கள் பெண் விடுதலையை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பறவைகளை காதலிச்சிருக்காரு. காக்கா பறவை எங்கள் ஜாதி, நீர் மலை ஆறு காடு எங்கள் கூட்டம், இதுதான்யா எங்களோட கூட்டம், இதுதான்யா என் ஜாதி அப்படின்னு சொல்லி இன்றைய தலைமுறைக்கு அந்த ஒரு முக்கியமான இயற்கை சக்திகளெல்லாம் பாதுகாக்கணும்னு அன்னைக்கே எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி ஆற்றுல மணல் இல்லை, மலையில் கல் இல்லை, மேலும் தோண்டி எல்லா மூலக்கூறுகளையும் காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. எப்படியும் கனிம வளத்தை அழிச்சிருவான் நம்ம பய உள்ளைக அப்படின்னு அன்னைக்கே கண்டறிஞ்சு சொல்லியிருக்காரு நம்ம தாத்தா. அப்போ இவன் வந்து ஜாதின்னு சொன்னால் அதை பாதுகாப்பான், குலம்னு சொன்னால் பாதுகாப்பான்னு நினச்சிருக்காரு நம்ம தாத்தா.
அவர் அவ்வளவு சொல்லியும் இன்றைக்கி நம்ம நம்ம மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கனிம வளங்களை அழிச்சிட்டோம். எதுவுமே கிடையாது. மழை காலம் மாதிரி பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. திடீர்னு சுனாமி வருது, வெள்ளப்பெருக்கு, பூமி பொளக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தாத்தா சொல் பேச்சை நம்ம கேட்காதது தான். இனியாவது கொஞ்சம் சுதாரித்து அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமியை நம்ம அப்படியே கொடுக்கணும். கனிம வளத்தை பாதுகாக்கணும். என்ன தான் எங்கள் தாத்தா புரட்சி செஞ்சாலும் தமிழை காதலிச்சாலும் தன் குடும்பத்துக்கு வறுமையை தான் கொடுத்தாரு. முப்பத்தொம்போதாவது வயசில் ஏழ்மையான காலத்தில் எங்கள் தாத்தா உயிர் விட்டார். அவரோட நினைவை ஏந்துவோம். நன்றி.